கோடீஸ்வர சுவாமின்னு சுவாமி பேர். மூன்று கோடி மந்திர தேவதைகள் முனிவர்கள் வழிபட்ட திருத்தலம் இது. திருக்கோடினா மூன்று கோடின்னு பொருள். ஆகையினாலதான் திருக்கோடீஸ்வர சுவாமி ஊருக்கு திருக்கோடிக்கான்னு பெயர் வந்ததுக்கு காரணம். யமதர்மராஜர் சித்திரகுப்தர் அவர்கள் ரெண்டு பேரும் சிவபெருமானை வழிபட்ட ஸ்தலம் இது. அதனால இங்க வந்துட்டு போறதால அடியார்களுக்கு யம பயம் யம தண்டனை கிடையாது. இந்த ஊருக்குள்ள மயானமே கிடையாது. இடுகாடு சுடுகாடு இல்லாத ஊர் திருக்கோடிக்காவல். இங்க வந்துட்டு போறவங்க எல்லாம் மோட்சத்துக்கு போறதாக ஐதீகம். திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசரால் பாடல் பெற்ற திருத்தலம் இது. ஞான சம்பந்தர் பாடல் விசேஷமானது. இன்று நன்று நாளை நன்று என்று நின்ற இச்சையால் கொன்றுகின்ற வாழ்க்கையை போகவிட்டு போதுமென்னு சொல்ற. இன்னைக்கு நல்லது நாளைக்கு நல்லது, நம்முடைய பொன்னான வாழ்க்கையை கழித்திடக்கூடாது, உடனே போய் கோடிக்காவல் சேர்மினேன்னு சொல்றார். பிறவி பயனுக்கு முக்கியமான ஸ்தலம் இது. நம்மளுக்கு எத்தனையோ பிறவிக்கு அப்புறம் தான் அந்த மானுட பிறவி அப்படிங்கிறத நம்ம நாம எடுக்கிறோம். அந்த மானுட பிறவி பூர்த்தி ஆகணும்னா அதுக்கு ஒரு முறை ஏனும் திருக்கோடிக்கா வந்து தரிசனம் பண்ணணும்னு சொல்றார் ஞான சம்பந்தர். பண்டு செய்த வல்வினை பற்றற கெடும் வகை உண்டு உமக்கு உரைப்பன்னு சொல்றார். ஒரு குருநாதரானவர் சிஷ்யனுக்கு எப்படி தீட்சையின் போது உபதேசம் பண்றாரோ அது போல நமக்கெல்லாம் ஞானசம்பந்த சுவாமிகள் உபதேசம் பண்றார். நம்முடைய முன் செய்த வினைகள்லாம் நீங்கணும்னா ஒரு முறையாவது கோடிக்கா வந்து தரிசனம் பண்ணுங்கன்னு சொல்றார். கோடிக்காவாயன எங்கிலாததோர் இன்பம் வந்து எதுமேன்னு சொல்றார் நாவுக்கரச சுவாமிகள். கோடிக்கா அப்படின்னு ஒரு முறை நம்ம இருந்த இடத்திலிருந்து சொன்னாலே நமக்கு எங்கேயுமே கிடைக்காத இன்பங்கள் கிடைக்குமா? அப்பேற்பட்ட விசேஷமான ஸ்தலம் இது. ஐயடிகள் காடவர்கோன் பதினோராம் திருமுறையில பாடியிருக்கார். காலை கலையிடார் கட்டித்தன் கையார்த்து மாலை தலைக்கணிந்து மையெழுதி மேலோர் பருக்கோடி மூடி பலர் அழாவண்ணம் திருக்கோடிகா அடையினேன்னு. நம்முடைய இறப்பிற்கு பிறகு என்னென்னலாம் செய்வாங்களோ அதையெல்லாம் ஒன்று ஒன்றா சொல்லி இதெல்லாம் பண்றதுக்கு முன்னாடி நீ திருக்கோடிக்கா போய் சேர்ந்துரு அப்படின்னு சொல்றார். நம்முடைய கழுத்துல ஒரு மாலையை அணிவிச்சு நமக்கு மேல ஒரு வஸ்திரத்தை போத்தி எல்லாரும் சுற்றி உட்கார்ந்து அழுவாங்க, அதுக்கு முன்னாடி நீ போய் திருக்கோடிக்காவை சேர்ந்துரு அப்படின்னு ஐயடிகள் காடவர்கோன் சொல்றார். அதனால ஒரு முறையேனும் எல்லாரும் அவசியம் தரிசனம் பண்ண வேண்டிய ஸ்தலம். அம்பாள் திரிபுர சுந்தரின்னு பேரு. லலிதா சகஸ்ரநாமத்திற்கு உரை எழுதப்பட்ட திருத்தலம் இது.
பாஸ்கர் ராயர்னு தேவி உபாசகர், அவர் அந்த பாஷ்யம் எழுதி அது இங்கே தான் அரங்கேற்றப்பட்டதாக புராணம். கரையேற்று விநாயகர் விசேஷமானவர். அகத்திய முனிவரால மண்ணால பிடிச்சு வச்சு வழிபடப்பட்ட விநாயகர் விசேஷமானவர். துர்வாச முனிவரால பிரதிஷ்டிச்சு வழிபடப்பட்ட வடுக பைரவர் விசேஷமானவர். அவரை வந்து நம்ம இங்க வழிபட்டுட்டு போறதால நம்முடைய உடல் வியாதிகள்லாம் நீங்கும், கடன் தொல்லைகள்லாம் நிவர்த்தி ஆகும்.
மகிழ்ச்சி ஐயா. அற்புதமாக நமக்கு இன்று நன்று நாளை நன்று என்று நின்ற இச்சையால் அப்படிங்கிற சம்பந்தர் தேவாரத்தை எடுத்து குடிச்சு நமக்கு கொடுத்து அற்புதமாக செய்தாங்க. அன்பர்கள் அனைவரும் கோடிக்கா அப்படின்னா கடைசியா நாம் சேரக்கூடிய இடம். கோடி என்றால் கடைசின்னு பொருள். அதனாலதான் எண்ணிறந்த கோடிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல இந்த கோடிக்கா என்பது நாம் இறுதியாக வந்து சேர வேண்டிய இடம் இதுதான். ஆனால் சுவாமி நாம இப்பவே கூட்டி வந்துட்டாங்க. ஒரு அற்புதமான தலம். தரிசனம் பண்றவங்க பண்ணிட்டு அம்பாளை போய் பார்த்துட்டு வண்டிக்கு வந்துருங்க. அடுத்தது நம்ம திருமங்கலக்குடி போகணும், காலமாயிடும்.